Narivetta படத்தில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. டொவினோ தாமஸை வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு புது கலரில் பார்க்கணும். அவருடைய பழைய இந்த 2018 ARM, இப்போ லேட்டஸ்ட்டாக லூசிஃபர், அந்த கேரக்டருக்கும் இப்போ இந்த படத்தில் அவருக்கான கேரக்டருக்கும் கம்ப்ளீட் சேஞ்ச் இருந்தது. அண்ட் முக்கியமாக சேரன் அவரோட character was very very surprising and very very powerful. So it was really so different. அதாவது எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு கேரக்டரைசேஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. தி டிரெக்டர் அவருடைய செகண்ட் ஃபிலிம் இது. And his shot takings was also very very nice. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. From the beginning till the end. எப்பவுமே வந்து கொஞ்சம் அப்படி மெதுவாக ஆரம்பிச்சு அப்புறம் செகண்ட் ஹாஃப்க்கு மேலே தான் கதை இருக்கும், அந்த மாதிரி கிடையாது. ஃப்ரம் the beginning ரொம்ப விறுவிறுப்பாக, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப பவர்ஃபுல் கேரக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. Especially Tovino and Cheran and everybody, Suraj எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. Very powerful character for everyone. ஏன்னா ஒவ்வொரு கேரக்டரையும் வந்து இன்னும் வெளியே வந்தப்பறம் கூட ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. And I wish the team all the very best for Narivetta. Thank you.
வணக்கம். நரிவேட்டா மலையாள படம், நரிவேட்டைன்னு தமிழ்லையும் டப் பண்ணியிருக்காங்க. காலங்காலமாக இந்திய ஒன்றியத்தில் பூர்வகுடி மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் எதிராக அதிகாரமும் அரசாங்கமும் அது எவ்வளவு எதிராக செயல்படுது அப்படின்றத மீண்டும் தோலுரித்து காட்டிய ஒரு படம் தான் இந்த நரிவேட்டை. தமிழில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, மலையாளத்தில் தான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. டொவினோ தாமஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை நடிச்சிருக்காரு. கேரக்டர். காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக இருக்கு. சேரன் முதல் முறையாக மலையாளத்தில் நடிச்சிருக்கிற இந்த படம் ஒரு மன நிறைவாகவும் ஒரு மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளியே வருவதற்கான அந்த சூழலை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இன்னும் பல்வேறு இடங்கள்ல தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால உணர முடியுது. நம்ம செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சிகளையும் பார்க்குற அந்த செய்திகள் வந்து இன்றைக்கு நம்ம கண் முன்னால் நரிவேட்டை திரைப்படமாக வந்திருக்கு. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மொத்த குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
படம் பார்த்தேன்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இன்டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி இருந்தது. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அதுல நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்டுங்களும் இந்த டெய்லர் மேடுன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி இருந்துச்சு. இவங்களுக்காக பண்ண ரோல்ஸ் மாதிரி இருந்தது. அதுல நடிச்சிருக்கிற எல்லா நடிகரும் எல்லா ஆர்டிஸ்டுங்களும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஹெவியா இருக்கு படம் பார்க்கும்போது. இதுதான் லைஃப். நம்ம எதுக்கெல்லாமோ நம்ம ஃபைட் பண்றோம். ஒரு இடத்துக்காக, எனக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு வீடு அப்படின்றதுக்காக ஃபைட் பண்றது, நல்லது கெட்டது லைஃப்ல நடக்கிறது. அது ரொம்ப சொன்னா அப்புறம் ஸ்டோரி இதாயிடும். எல்லாரும் தயவு செய்து தியேட்டர்ல போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஃபீல் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். தியேட்டர்ல போய் பார்க்கணும். அவ்வளோ அழகா டைரக்ஷனா இருந்தாலும் சரி, டைலாக்ஸா இருந்தாலும் சரி, நடிகர்களா இருந்தாலும் சரி, அவ்வளவு அழகா நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி படங்கள் இன்னும் வரணும், அதான் என்னோட ஆசை.
ஒரு நல்ல படம் பார்த்து திருப்தி. நம்ம சேரன் சார் வந்து நம்ம ஆட்டோகிராஃபு, காமாய்க்காம இந்த மாதிரி படங்களை நடித்து பார்த்துருக்கோம். ஆனால் இதில் வந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு கதாபாத்திரம். இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு சேரனை நம்ம பார்க்கலாம். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருக்காரு. ஒரு கிராமத்தானா பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட மிடுக்கு, அந்த ஒரு ஆக்டிங் எல்லாமே ரொம்ப நிறைவாக இருக்கும். படத்தில் செகண்ட் ஹாஃப் ரொம்ப மனசு பாதிச்சிருச்சு. ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு மனசாட்சி உள்ள ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்படி இருப்பாங்க, ஒரு மனசாட்சி உள்ள ஒரு போலீஸ் தன் கடமை செய்யும்போது எந்த ஒரு தடுமாற்றம் இருக்கும், இதெல்லாம் வெளிப்படுத்துகிற படம். கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப நெஞ்ச உயிர்ந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் இது. வந்து சேரனுக்கு வந்து கண்டிப்பாக படம் திருப்பு முனையாக அமையும். தமிழ் படத்தில் நடிச்ச சேரன் மலையாளத்தில் நடிச்சிருக்காரு, அதை நம்ம வரவேற்கணும். மலையாளத்திலும் கேரளாவிலையும் சேரனோட கொண்டாடுவாங்க. நரிவேட்டை மிகப்பெரிய வெற்றிய வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஒரு அருமையான டைட்டில் நரிவேட்டை. படத்துக்கு வந்து ரெண்டு கண்ணுன்னா ஒரு கண்ணு வந்து டொவினோ தாமஸ்னா இன்னொரு கண்ணு வந்து நம்ம சேரன் சார். நான் பேசிக்காகவே சேரன் சாருடைய ஃபேனு. ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக அது வந்து அவர் என்ன ரோல் பண்ணியிருக்காரு சொல்லக்கூடாது. அவர் இன்ஸ்பெக்டர் மீதியெல்லாம் நீங்கள் படத்தில் பாருங்கள், சஸ்பென்ஸை உடைக்கக்கூடாது. பட் அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. And Tovino Thomas also too good. And அழாமல் படத்துலேருந்து வெளில வர முடியாது, கண்ணு கண்டிப்பாக கலங்கிடும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். It's very nice film. Thank you.